எத்தனையோ தலைவர்கள் படிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கக்கூஸ் மாதிரி இருக்கு. முன்னாடி கேட் போட்டிருக்காங்க. ஒரு சிலைக்கு உண்டான மதிப்பை பாருங்க. அச்சமில்லை, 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 அச்சமில்லை என்று சொன்ன பாரதியாரின் நிலைமை பார்த்துக்கோங்க. தமிழக அரசு வெறும் மஞ்சள் சாயம் மட்டும்தான் பூசியிருக்காங்க. எப்படி அவங்களுடைய அரசாங்கம் இருக்கிறதுங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. பாரதியாருக்கே இந்த நிலைமைனா நம்ம மக்களுடைய நிலைமையை பார்த்துக்கோங்க. சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். வெண்கலை சிலை அமைக்கணும். மாநகராட்சி இதற்கு முன்னாடி எந்த கடையும் போட விடக்கூடாது. முன்னாடி இந்த கேட்டை திறந்து விடணும். எப்படி குண்டு குழியுமா இருக்கு பாருங்க. எத்தனையோ கோடி ஊழல், எத்தனையோ வகையான நலத்திட்டங்கள் பொய்யா சொல்ற திமுக அரச வன்மையா கண்டிக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகியுடைய நிலைமை வெறும் நினைவு நாள் பிறந்த தினம் மட்டும் மாலை போடுறீங்க, மத்த நாள் சங்கு ஊதிடுறீங்க. தமிழக அரசை வன்மையாக கண்டித்து பாரதியாருக்கு வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்று இன்றைய நினைவு நாளில் அனைவரையும் கைகூப்பி வேண்டுகிறேன். பாக்குறவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. தம் உள்ள உணர்வோடு சுதந்திர போராட்ட தியாகிகளின் வரலாற்றை மதிக்கும் விதமாக தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். அச்சமில்லை, அச்சமில்லை, எங்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம் என்ற பாரதியாரின் கவிதைகளுக்கு.